கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு அதனுடைய ஐந்தாவது வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமென். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே அவர் இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்திலே பிரிவினைகள் இல்லை. தேவனுடைய மகிமை இருக்கிற இடத்திலே அவர் நம்மையும் அவருடைய மகிமையினால் நிரப்புவார். தேவனுடைய கிருபை இருக்கிற இடத்திலே அவர் நம்மையும் அவருடைய கிருபையினால் நிரப்புவார். தேவனுடைய அற்புதம் இருக்கிற இடத்திலே நம்மையும் அவருடைய அற்புதத்தினால் நம்மை செழித்தோங்க பண்ணுவார். தேவன் நம் நடுவில் இருக்கும்போது அங்கே வேண்டாத காரியங்கள் இல்லை. தேவன் நம் நடுவில் இருக்கும்போது அங்கே சாபம் இல்லை. ஏன்? ஆண்டவர் வந்து வீட்டுக்குள்ளே சந்தோஷம் உண்டானது. ஆண்டவர் வந்த வீட்டுக்குள்ளே சண்டைகள் இல்லை. ஆண்டவர் வந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் இல்லை. அதுதான் தேவன் நம் நடுவில் இருக்கும்போது அங்கே பெரிய காரியங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நம்முடைய வீட்டுக்குள்ளே அசைவு என்பது இல்லை. சாத்தான் எத்தனைதான் பிரச்சனைகளை உருவாக்கி தந்திரமான திட்டங்களை தீட்டி என்னதான் பண்ணாலும் ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார். ஆண்டவர் நம் சபையின் நடுவில் இருக்கிறார். ஆண்டவர் நம் குடும்பத்தின் நடுவில் இருக்கிறார். ஆண்டவர் நம் பிசினஸின் நடுவில் இருக்கிறார். என்ன திட்டங்கள் வந்தாலும் தோற்கடிக்கப்படும். தேவன் நம்மை அசைய விடமாட்டார். வசனம் சொல்கிறது, அது அசையாது. என்னதான் நிந்தைகள் வந்தால் அசையாது. மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல, மலையின் மேல் கட்டப்பட்ட பிசினஸ், மலையின் மேல் கட்டப்பட்ட கல்வி, மலையின் மேல் கட்டப்பட்ட வாழ்க்கையாக நீங்கள் காணப்பட்டீர்களே ஆனால் அது அசையாது. தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்றால் அதற்கு அசைவு இல்லை. யார் அதை முறிக்க ஏற்பட்டாலும், அது யார் அதை சீர்குலைக்க முற்பட்டாலும் அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் தோற்று போகும். ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அசைவு என்பதை இல்லாதபடி உங்களுடைய அஸ்திபாரத்தை தேவன் இந்த நாளிலே உறுதிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னதான் வந்தாலும் தேவனுடைய சகாயம் உங்களுக்கு உண்டாகும். மனுஷனுடைய உதவி, மனுஷனுடைய சகாயம், மனுஷனுடைய பாதுகாப்பு ஒருவேளை ஒரு காலத்திலே அது கைவிடப்பட்ட நிலைமையில போனாலும் தேவனுடைய சகாயம் என்பது, தேவனுடைய பாதுகாப்பு என்பது, தேவனுடைய அரவணைப்பு என்பது, தேவனுடைய கோட்டை என்பது தேவனோடு நாம் இருக்கிற வரை, தேவனோடு சேர்ந்து நாம் வாழ்கிற வரை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு நாளும் போகாது.
இந்த நாளிலே ஒருவேளை நாம் தேவனை விட்டு தூரமாக இருந்தால் அவருடைய கோட்டைக்குள்ளே நாம் வருவோம். நம்முடைய வீட்டை அவர் தங்குற வீடாய் மாற்றுவோம். நம் நடுவிலே அவர் வாசம் பண்ணட்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அசைவு என்பது இல்லை. ஒருவேளை நம்முடைய படகு அசைந்து கொண்டிருக்கிறதே, ஒரு நிலையில்லாத நிலைமையிலே அசைந்து கொண்டிருக்கிறதே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நம்முடைய நடுவிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தங்கும்படியான ஒரு இடத்தை நாம் ஆயத்தப்படுத்துவோம். நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும்போது நிச்சயம் தேவன் அசைவை மாற்றி அசைவில்லாத ஒரு வாழ்க்கையை தருவார். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சகாயம் உண்டாகும், அவருடைய உதவி உண்டாகும். அவர் நம்மிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நமக்கு உதவி செய்கிற நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். அதனாலே தேவனுடைய கரத்திலிருந்து நாம் சகாயத்தை எதிர்பார்ப்போம், அசைவில்லாத வாழ்க்கையை எதிர்பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையின் நடுவிலே அவரை தங்க வைப்போம். ஆமென்.